கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும் என்று யோபுடைய சிநேகிதராகிய பில்தாத் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். யோபுனுடைய சிநேகிதர்கள் மூவரும் அவனுடைய செழிப்பை பார்த்தவர்கள். ஆனால் இப்பொழுது சோதனையின் வேதனையின் துவக்கத்தை பார்க்கிறார்கள். பார்த்தவர்கள் அநேக வார்த்தைகளை அவனுக்கு விரோதமாகவே சொல்லி கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது யோபு சொல்லுகிறார், நீங்கள் மௌனமாயிருங்கள், எனக்கு வருகிறது வரட்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வார்த்தைகள் அவனை வேதனைப்படுத்தியது. ஆனாலும் இவர்கள் வாயிலிருந்தே தேவன் தம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்தினார். எலிப்பாஸ் சொல்லும்போது சொல்லுகிறார், உம்முடைய சந்தானம் பெருகும் என்று சொல்லுகிறார். சோப்பார் சொல்லும் பொழுது உம்முடைய ஆயுசு பட்டப்பகலைப் போல பிரகாசமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்பொழுதுள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நம்முடைய காரியங்கள் அநேகருக்கு அற்பமாய் தெரியலாம். நம்மளுடைய வாழ்க்கையின் துவக்கங்கள், நாம் முன்னேறுவதற்கு நாம் எடுக்கிற பிரயாசங்கள் ஒருவேளை குறைவாய் தெரியலாம். ஆனால் அதை நிறைவாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய துவக்கம் வறட்சியாய் இருக்கலாம், ஆனால் முடிவு செழிப்பாய் சம்பூர்ணமாய் மாற்றுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையின் துவக்கம் இருளாய் இருக்கலாம், ஆனால் வெளிச்சமாய் மாற்றுகிற தேவன். வனாந்தரமான வாழ்க்கையை ஏதேன் தோட்டத்தைப் போல மாற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் கூட இருக்கும் பொழுது நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து யாரெல்லாம் அற்பமாய் எண்ணினார்களோ அவர்கள் மத்தியிலே தேவன் உங்களை அற்புதமாய் மாற்ற போதுமானவர். ஆகவே ஒரு காரியத்தை துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நல்லதென்று வாசிக்கிறோம். மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு பின்வாங்காதிருங்கள். நாம் மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது மனம் அடிந்து போகிறவர்களாயிருப்போம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அறிக்கையிடுங்கள். என்னுடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் என்னுடைய முடிவு சமாதானமாயிருக்கும் என்று சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. வேதத்திலே தாவீதினுடைய துவக்கத்தை நாம் பார்த்தோமானால், தாவீதை அபிஷேகம் பண்ண கர்த்தர் சாமுவேலை அனுப்புகிறார். ஆனால் குடும்பத்தார் எல்லாரும் சாமுவேலின் வருகைக்காக காத்திருந்தபோது குடும்பத்தினரால் அற்பமாய் எண்ணப்பட்டிருந்த தாவீது ஆடு மேய்க்க அனுப்பப்பட்டிருந்தார்.
சூழ்நிலையிலே அண்ணன் சொல்லுகிறார், உன் இருதயத்தின் அகங்காரத்தை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த தாவீதை தான் தேவன் இருதயத்திற்கு ஏற்றவனாக தெரிந்து கொண்டார். கர்த்தர் அவனுடைய துவக்கத்தை அற்பமாய் எண்ணாமல் அவரை கூட்டிக் கொண்டு வரும் வரை சாமுவேலை காத்திருக்க வைத்து தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். நம்மை, நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய குடும்பத்தை அற்பமாய் எண்ணினவர்கள் மத்தியிலே நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம்முடைய தலையை உயர்த்துகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாத தேவன். ஆகவே நீங்கள் படுகிற பாடுகள், உங்கள் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். எதற்காக நம்மை இப்படி நடத்துகிறார் என்றால், உள்ளவைகளை அவமாக்கும்படி அற்பமாய் எண்ணப்பட்ட நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆரம்பத்தில் நாம் தேவனிடத்திலே கொண்டிருந்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமானால் நாம் கிறிஸ்துவனிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம் என்று எபிரேயர் 3:14 வாசிக்கிறோம். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமான மழையை தேவன் உங்கள் மத்தியிலே பொழிந்தருளுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். செம்மையான மனிதனுடைய முடிவு சமாதானம் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய முடிவு சமாதானமாய் இருக்கட்டும். குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும் ஆண்டவரே. வறட்சி செழிப்பாய் மாறட்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சம்பூர்ணமாய் மாற பண்ணுங்க. இவர்களை சுற்றி இருக்கிறவர்களுடைய சத்துருக்களுக்கு முன்பதாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்துவீராக. இவர்கள் உயர்வதை ஆண்டவரே அவர்கள் கண்கள் காணட்டும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.